இப்ப என்னவா சொல்றீங்க?
உன் கடையில வாங்கின தேங்காய் அழுகலு.
அதை இங்கேயே உடைச்சு பாக்குறது.
வீட்டுல போய் உடைச்சதுல என்ன தப்பு?
நான் கொடுத்த நல்ல தேங்காய் வீட்டுல வச்சுட்டு அழுகுன தேங்காய் எடுத்துட்டு வந்து என்கிட்ட வேற தேங்காய் கேக்குறீங்களா? கேவலம் ஒன்னா ரூபா காசுக்கு என்ன ஏமாத்துறீங்களா? போங்கம்மா.
நானா உன்னை ஏமாத்துறேன், நீதான் என்னை ஏமாத்துற. தெய்வம் உன்னை சும்மா விடாது.
பண்ணு எவ்வளவுப்பா?
இருபது பைசா சார்.
சரி, ஒரு பண்ணு கொடு. வாழைப்பழம் எவ்வளவு?
இருபது பைசா.
சரி, ஒரு வாழைப்பழத்தை எடு. இந்த பண்ணுக்கு பதிலா வாழைப்பழத்தை கொடு. வரட்டுமா?
சார் காசு?
எதுக்குப்பா காசு?
வாழைப்பழம் சாப்பிட்டீங்களே,
அத பண்ணுக்கு பதிலா தானேப்பா கொடுத்த.
அப்ப பண்ணு காசு?
பண்ணத்தான் திருப்பி கொடுத்துட்டேனேப்பா.
ஆ,
ஏன்பா ஒரு வயசானவனா இருபது பைசாவுக்காக ஏமாத்துற நீ?
பண்ணு கொடுத்து திருப்பி கொடுத்துட்டாரு. அதுக்கு பதிலா வாழைப்பழம் கொடுத்தேன். வாழைப்பழம் பண்ணுக்கு பதிலா பண்ணை திருப்பி கொடுத்துட்டாரு. அப்ப வாழைப்பழம்? ஆ, sir sir sir.